ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, இரண்டாம் பருவம் தொகுத்தறிவு தேர்வுக்கான 7th ஸ்டாண்டர்டோட சயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் முக்கியமான 1 mark, 2 mark and big question பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து என்ன கொஸ்டின் போட்டிருக்கோம்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பிடி, அதாவது உடற்கல்வி அண்டு எல்லாம் போடுவோம், சமூக அறிவியல் போடுவோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேவா? இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டான முக்கியமான 3 மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஏற்கனவே நடந்த, அது வந்து ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் 2022, 2023 அண்ட் 2024 நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் மார்க் வரும். சரிங்களா? ஓகே, இது 2022 நடந்த கொஸ்டின் பேப்பர். டோட்டல் 60 மார்க் கேட்டிருக்காங்க. இரண்டாம் தொகுத்தறிவு தேர்வு, அதாவது Term 2. ஓகேவா? சரிங்களா? இதில் வந்து 10 ஒன் வேர்ட்ஸ், அதை நீங்கள் பார்த்து வந்து புக்கு பேக் உள்ள கொஸ்டின் தான், இதை நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு 5 கோடிட்டிடம். சரிங்களா? மேக்ஸிமம் நம்ம புக் பேக் உள்ள கொஸ்டின் தான். சரிங்களா? பாடத்துக்கு முன்னாடி இருக்கும்ல அந்த கேள்வி தான், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கும் 2 mark questions டோட்டல் 10 எழுதணும். இந்த 10மே நீங்கள் பார்த்துக்குங்க. 21 மருத்துவ வெப்பநிலைமானியில் காணப்படும் சிறிய வலையின் பயன்பாடு யாது? கொடுக்கப்பட்டுள்ள வெப்பநிலைகளை மாற்றி அமைக்கவும். செல்சியஸ்லேருந்து ஃபேரன்கிட்ட மாற்றி அமைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சரியா தவறா என்று வந்து அது ரெண்டில் எழுதணும். மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் மூலம் இயங்கும் சாதனங்களை கூறுக. மின்னோட்டம் வரையறு. கால ஒழுங்கு மாற்றங்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. அதுக்கடுத்து இயற்பியல் வேதிய மாற்றங்களை வகைப்படுத்துன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து ஒப்புமை செல் சுவர் தாவரம் சென்ட்ரியோல் எதில் அடிப்போஸ் திசு கண் என்னான்னு பார்த்துக்கணும். உட்கரு பற்றி சிறு குறிப்பு வரைக. வகைப்பாட்டியல் என்றால் என்ன? மெனிராவிற்கு 2 உதாரணம் தருக. சரிங்களா? அதுக்கடுத்து பொறுத்துக. இது ஒன்று ஒன்றுக்கு அரை மார்க்கு, மொத்தம் 2 மார்க். அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கும் டக்ஸ் TUX paint என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பிக் கேள்வி ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம இந்த இதை படித்தாலே போதுமானது. இதிலிருந்து தான் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து பிக் கொஸ்டின், மருத்துவ வெப்பநிலைமானியின் படம் வரைந்து அதன் பாகங்களை குறிக்கவும். பக்க இணைப்பு மற்றும் தொடர் இணைப்பு வேறுபடுத்துக. தொலைபேசி ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்கு. இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்கள் வேறுபடுத்து. ஏதேனும் 3 நுண்ணுறுப்புகளை பற்றி விவரிக்கவும். 5 உலக வகைப்பாட்டினை விவரி. தாவரம் மற்றும் விலங்கு செல் ஒப்பிடுக. சரிங்களா? இதெல்லாம் 5 மார்க் கேள்வி, 5 பாயிண்ட் எழுதுனா போதுமானது. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 2023 நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள், இது அங்கே 2021 கேட்டதே அங்கே கேட்டிருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் இந்த 3 பேப்பரை கவர் பண்ணாலே உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை கேட்டது ஏற்கனவே. சரிங்களா? மின் கடத்து திறனின் எஸ்ஐ அலகு, இந்த ஒன் வேர்ட்ஸு கேட்டதே கேட்குறாங்க. நீங்கள் இருந்தாலும் உங்கள் இதுலேருந்து படிச்சுங்க. சரிங்களா? டோட்டல் ஒன் வேர்ட்ஸ் இதில் 10 தான் கேட்டிருக்காங்க, 15 2 மார்க் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை பாருங்கள், மருத்துவ வெப்பநிலைமானியின் உடலின் வெப்பநிலையினை பரிசோதிக்க பயன்படுத்தும் முன் அதனை உதறுவதற்கான காரணம் யாது? ஏன் அதை உதறுறோம் என்றால் அந்த மெர்க்கூரி வந்து கீழே போகணும், அதுக்காக உதறுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பொறுத்து ஒன்று ஒன்றுக்கு அரை மார்க்கு. நீர் குழாய் மின்னோட்டம், அதுக்கு என்ன வரும்னு பார்க்கணும். ஏற்கனவே கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? பக்க இணைப்பு தொடர் இணைப்பு 2022லேயும் வந்திருக்கு, இதுலேயும் வந்திருக்கு. அப்போ ஸோ முக்கியமான கேள்வி, மின்னோட்டத்தை உருவாக்கும் சாதனத்தின் பெயர்களை சிலவற்றை கூறு. சரிங்களா? கால ஒழுங்கு மாற்றங்களுக்கு இரு எடுத்துக்காட்டுடன் தருக. செயற்கை முறையில் பழத்தினை பழுக்க வைத்தல் எந்த வகை மாற்றமாகும்? இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்கள் வேறுபடுத்துக. இந்த இது இம்பார்ட்டண்டான கேள்வி ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. சரிங்களா? சூரிய கிரகணம் கால ஒழுங்கு மாற்றமா? காரணம் தருக. உட்கருவில் உள்ள முக்கிய பொருட்கள் யாது? எழுத்து பொறுத்துக. மொனிராவிற்கு 2 உதாரணம் தருக. இரு சொற்பெயர்களை குறிப்பிடும் மனிதன் நெல். புரோடிஸ்டா குறித்து 2 குறிப்புகள் எழுதுக. வகைப்பாட்டின் படிநிலைகளை பற்றி எழுதுக. தாவர செல்லில் காணப்படும் செல் சுவரின் பணிகள் யாவை? லைசோசோம் செல்களின் துப்புரவாளர்கள் என ஏன் அழைக்கப்படுகிறது? லைசோசோம் செல்கள் வந்து ஏன்டா அது வந்து நம்ம பாக்டீரியா அதெல்லாம் கில் பண்ணி அதை கொண்டுட்டு போவோம். ஸோ துப்புரவாளர் அதாவது தூய்மைப்படுத்தும் நம்ம உடம்ப. செல் நமக்கு ஏன் மிக முக்கியம்? டியூஎக்ஸ் பெயிண்ட் என்றால் என்ன? டியூஎக்ஸ் மேத் என்றால் என்ன? இந்த கேள்வி ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஆய்வக வெப்பநிலைமானிக்கும் மருத்துவ வெப்பநிலைமானிக்கும் உள்ள ஒற்றுமை மற்றும் வேறுபாடுகள் கூறு. மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை பற்றி விளக்குக. சர்க்கரை கரைசல் மற்றும் சர்க்கரை எரிதல் இரண்டிற்கு இடையே உள்ள வேறுபாடு. உணவு செரித்தல் ஒரு வேதியியல் மாற்றம் இவ்வாக்கியத்தினை விளக்கவும். விலங்கு செல்லின் படம் வரைந்து பாகங்களை கூறி உட்கரு பற்றி சிறு குறிப்பு வரைக. 5 உலக வகைப்பாட்டின் வரைபடம் வரைக. இரு சொற்பெயரிடும் முறை குறித்து வரைக. சரிங்களா? இது 2023 பார்த்தா 2024 சேம். ஓகேவாங்களா? 60 மார்க்கு 5 சரியான விடை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 5 அதுக்கடுத்து கோடிட்டிடம் கொடுத்துருக்காங்க. இந்த டக்ஸ் பெயிண்ட் அதை பற்றி எப்பயுமே கேட்குறாங்க. ஸோ அதை படிச்சுக்கோங்க. டியூஎக்ஸ் பெயிண்ட்.
அடுத்து 5 கோடிட்டணும், 5 சரியாக தவறா, 5 பொறுத்துக்க. டோட்டல் 21 வேர்ட்ஸ். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அப்போ 21 வேர்ட்ஸை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கடுத்து ஒப்புமைப்படுத்துக, அதுக்கு ஒரு 5 1 வேர்டு, மொத்தம் வந்து 25 1 வேர்டு வந்துட்டு நம்மளுக்கு. ஸோ நீங்கள் பார்த்து 1 வேர்டுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து 2 mark question 10 எழுதணும். மருத்துவ வெப்பநிலைமானியில் காணப்படும் சிறிய வளைவின் பயன்பாடு யாது? நம்மால் ஏன் மருத்துவ வெப்பநிலைமானியை பயன்படுத்தி காற்றின் வெப்பநிலையான அளக்க இயலாது? சரிங்களா? அறிதிர் கடத்தின் சிலவற்றை கூறுக. மின் உருகி என்பது என்ன? மின்னோட்டம் வரையறு முக்கியமான கேள்வி, ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. கால ஒழுங்கு மாற்றங்களுக்கு இரு எடுத்துக்காட்டு தருக. இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்கள் முக்கியமான கேள்வி, எப்பயுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உட்கருவில் உள்ள முக்கிய பொருட்கள் யாவை? செல் நமக்கு ஏன் மிக முக்கியம்? செல்லிலிருந்து உயிரினம் வரையிலான வரிசையை எழுதுக. வகைப்பாட்டியல் என்றால் என்ன? 5 உலக வகைப்பாட்டினை பட்டியலிடுக. முனிராவிற்கு 2 உதாரணம் தருக. சேமிக்க பயன்படும் குறுக்கு வழி விசை எது? சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் 3 5 மார்க் கேட்டிருக்காங்க. ஆய்வக வெப்பநிலைமானிக்கும் மருத்துவ வெப்பநிலைமானிக்கும் உள்ள ஒற்றுமை மற்றும் வேற்றுமை யாவை? இது ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? உலர் மின்கலம் ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்குக. இது ரெண்டில் ஏதாவது ஒரு கேள்வி எழுதினா போதுமானது. அதுக்கடுத்து சர்க்கரை கரைசல் மற்றும் சர்க்கரை எரிதல், இது வந்து முக்கியமானது, ஏற்கனவே கேட்டதான் கேட்டிருக்காங்க. தாவர செல் மற்றும் விலங்கு செல்களை ஒப்பிட்டு கீழே உள்ளவற்றை நிறைவு செய்க, இதுவும் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? போன தடவை கேட்டதே அப்படியே கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் அந்த 3 கொஸ்டின் கொடுத்ததே படித்தா போதும், நீங்கள் 60க்கு 50 வாங்கிடுவீங்க கன்ஃபார்மாக. வகைப்பாட்டின் படிநிலைகளை பற்றி எழுதுக. இருசொற்பயிரிடும் முறை குறிப்பு வரைக. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நம்ம வந்து சயின்ஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து உடற்கல்வியும் சுற்றுச்சூழல் அறிவியலும் கொடுப்போம், அண்டு சமூக அறிவியலும் கொடுப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த பிடிஎஃப் வேணும்னா நம்ம சேனல் டெலிகிராமில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. TN study guide அப்படின்ற லிங்க்கு நம்ம கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.